ஹாய், இன்னைக்கு 20 small sentences கற்றுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Be active, be active. சுறுசுறுப்பாக இரு, சுறுசுறுப்பாக இரு. Blow your nose, blow your nose. மூக்கை சிந்து, மூக்கை சிந்து. For you, for you. உனக்காக, உனக்காக. Sleep well, sleep well. நல்லா தூங்கு, நல்லா தூங்கு. Is this for me? Is this for me? இது எனக்கா, இது எனக்கா? All of us, all of us. நம்ம எல்லாரும், நம்ம எல்லாரும். Go to bed, go to bed. தூங்க போ, தூங்க போ. Don't lean, don't lean. சாயாதே, சாயாதே. Sit here, sit here. இங்கே உட்காரு, இங்கே உட்காரு. Be patient, be patient. பொறுமையாக இரு, பொறுமையாக இரு. Say once again, say once again. மறுபடியும் சொல், மறுபடியும் சொல். Maybe, maybe. இருக்கலாம், இருக்கலாம். Like that, like that. அதுபோல, அதுபோல. Come soon, come soon. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. So what, so what? அதனால் என்ன, அதனால் என்ன? Not now, not now. இப்போது இல்லை, இப்போது இல்லை. By mistake, by mistake. தவறுதலாக, தவறுதலாக. Don't pinch, don't pinch. கிள்ளாதே, கிள்ளாதே. Speak clearly, speak clearly. தெளிவாக பேசு, தெளிவாக பேசு. Study well, study well. நன்றாக படி, நன்றாக படி.